Hello friends, Kerala lottery 26/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 26ஆம் தேதி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 907 அடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டை பொறுத்தவரை 907, அதாவது இப்படி அடிச்சிருக்காங்க. அதாவது நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் எல்லாமே பார்த்திங்கன்னா கரெக்டு தான். ஆனால் வந்து அப்படியே போர்டை மாற்றி மாற்றி அப்படியே பேட்டர்னையே வந்து மாற்றிட்டாங்க, மற்ற ஒன்றுமே இல்லை. அதாவது இப்போதைக்கு நம்ம பார்த்திங்கன்னா A board, B board, C board பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வின்னிங் எடுத்தோம்னாக்கா, ஆல் போர்டு இப்போதைக்கு நம்ம வின்னிங் எடுத்தோம்னாக்கா வரக்கூடிய நாட்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து முழு வெற்றியாக வந்து நம்ம கொடுத்துருவோம். ஓகே, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சி போர்டை பொறுத்தவரை 7 பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெற்றி. ஆனால் பாருங்கள், லைனாக 907 நம்ம கொடுத்துருக்கோம். அது அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே பேட்டர்னை மாற்றி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே நல்லா புரியும், மற்ற ஒரு விஷயமும் இல்லை. இதுதான் பார்த்திங்கன்னா அப்படியே பேட்டர்ன் மாறி போச்சு. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம நாளத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 27/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 5 8 1, பி போர்டை பொறுத்தவரை 7 6 9, சி போர்டை பொறுத்தவரை 2 3 0 4 கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அளவாக ப்ளே பண்ணுங்கள், அதிகமாக ப்ளே பண்ணிட வேண்டாம். கேஎல்டி புக் பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்கள் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த சேட்டில் ரேட் இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேம் புக் பண்ணிக்கலாம் நண்பா. அதே போல் பார்த்தீங்கன்னா வின்னிங் ஆனீங்கனாக்கா ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்ருவாங்க. ரொம்ப நேர்மையான பர்சன் அவங்க. அதனால் நீங்கள் வந்து தயங்காமல் தைரியமாக உங்கள்கிட்ட கேமை புக் பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை 59 57 18 86, பிசி பொறுத்தவரை 63 70 34 94, ஏசி பொறுத்தவரை 12 14 26 54. உங்கள் போர்டு கெஸிங்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள், இல்லாட்டி ப்ளே பண்ண வேண்டாம். ஒரு சும்மா கெஸிங்கை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆல்பர் 2 டிஜிட் பொறுத்தவரை 53 62 44 72 20 04 10 01. நம்ம ஆல் போர்டு பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 4 2 6 1 5 கொடுத்துருக்கோம். உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கெஸ் பண்ணி நீங்கள் கரெக்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. அதிகமாக ப்ளே பண்ணாதீங்க இப்போதைக்கு, ஏன்னா வந்து பேட்டர்ன் மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காங்க. அதிகமாக ப்ளே பண்ணி தயவு செஞ்சு காசை வீண் பண்ணிட வேண்டாம். 342 கொடுத்துருக்கோம். இது வந்து முடிஞ்ச அளவு பாக்ஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள், அதுவும் அளவாக ட்ரை பண்ணுங்கள், அதிகமாக ட்ரை பண்ணிட வேண்டாம் நண்பா. 3D பொறுத்தவரை 193 646 637 572 648 575 655 230. ஓகே நண்பா, நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றியோடு நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா.